ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு செம்பருத்தி செடியை பத்தி பார்க்கலாமா?
இன்றைக்கி நம்ம செம்பருத்தி பூ பற்றி பார்க்கலாங்க. செம்பருத்தி பூ பார்க்க நல்லா அழகாக இருக்குங்க. அழகு மட்டும் இல்லைங்க, அதில் ஏராளமான ஆரோக்கிய நன்மையும் இருக்குதுங்க. செம்பருத்தி பூ இனிப்பு, அப்புறம் நல்லா தோற்பு சுமையாக இருக்குங்க. செம்பருத்தி செடியில் பல வகை இருக்குதுங்க. அதை உலகம் முழுசாக மூலிகை மரு மருந்தாகவும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாலஞ்சு செம்பருத்தி பூ போட்டுங்க கொஞ்சம் தண்ணி ஊற்றி டீ வச்சு குடித்தாங்க பித்தங்க. அப்புறம் நைட்டில் அந்த கண்ணு முழிச்சு வேலை பார்க்குறாங்கெல்லாம் கம்ப்யூட்டரில் அவங்களுக்கெல்லாம் அந்த உடம்பு சூடு அதிகமாக இருக்குங்க. அது அந்த டீ நல்லா குறைக்குதுங்க. அடுத்ததுங்க செம்பருத்தி எண்ணெய். செம்பருத்தி எண்ணெய் அருமையாக இருக்குங்க. அதுக்கு ஒன்றும் இல்லைங்க, ஒரு பத்து ப செம்பருத்தி இலைங்க, ஒரு ஏழு எட்டு செம்பருத்தி பூவு, தேங்காய் எண்ணெய் ஒரு ஒரு கப்புங்க. அடுத்து எடுத்துங்க அந்த செம்பருத்தி தலையுமே இலையுமே பேஸ்ட்டாக பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் போட்டு கொதிக்க விடுங்க. அதில் ஒரு ரெண்டு நாளைக்குங்க அதை அப்படியே வச்சுருங்க. அப்புறம் வடிகட்டி தலைக்கு அந்த எண்ணெய் தேய்ச்சிங்கன்னா அந்த முடி கொட்டுறது, பொடுகு இதெல்லாம் நல்லா குறையுமுங்க. சரிங்க, அப்படியே இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க.